ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து தீர்க்க தரிசனமாய் சொல்கிற ஒரு வார்த்தை, இதை செய், பிழைப்பு உண்டாகும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் பிழைப்பு உண்டாகிறதற்கு எதை செய்யணும்னு சொல்லி நீதிமொழிகள் நான்கு நான்குல இவ்வாறாய் வாசிக்கிறோம். உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்து கொள்ள கடவது, என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்புண்டாகும் என்று ஆண்டவர் நம்மளை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார். உன் இருதயம் இன்றைக்கு அநேக காரியத்திற்கு அநேக கவலைகள் நிறைந்த இருதயமாக இருக்கிறது. அநேகர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? என் இருதயம் என்ன செய்யணும்னு சொன்னால் எவ்வளவு கவலைகள் நிறைந்த இருதயமாக இருக்கிறது. யாரிடத்துல போய் என் இருதயத்துடைய கவலைகளை பகிர்ந்து கொள்ள முடியும்? யாரிடத்துல போய் என் குடும்பத்தின் கஷ்டங்கள், குடும்பத்தில் நடக்கிற காரியங்கள் எல்லாவற்றாலும் என் இருதயத்தினால் நிரப்பப்பட்டு என் இருதயத்துக்குள்ள ஒரு சமாதானமே இல்லை, என் இருதயத்துக்குள்ள ஒரு சந்தோஷமே இல்லை, என் இருதயமெல்லாம் இன்னைக்கு ஒரு உடைக்கப்பட்ட இருதயமாய் காணப்படுகிறது என்று சொல்லி ஏதோ ஒரு ரீதியில் உடைக்கப்பட்ட ஒரு இருதயத்தோடு கூட நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறதை என் ஆவியில் உணர முடிகிறது. இப்படி அமர்ந்து கொண்டிருக்கிற சகோதரிகள் தான் இதை அநேகர் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு தான் ஆண்டவருடைய வார்த்தை கடந்து வருகிறது. உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்துக்கொள் என்று என்ன செய்கிறார் ஆண்டவர் நம்மிடத்தில் சொல்கிற ஒரு வார்த்தை. அவருடைய வார்த்தையை நம்முடைய இருதயத்தில் என்ன செய்யணும்னு சொன்னால், நம்ம எப்போ காத்து கொள்ளுகிறோமோ அப்போந்தான் அந்த இருதயத்துக்குள்ளே இருக்கிறதான இருள் விலகும், இருதயத்துக்குள்ள இருக்கிற கவலைகள் விலகும், இருதயத்துக்குள்ளே இருக்கிறதான தேவையில்லாத கசப்புகள் விலகும். இன்னைக்கு இந்த இருதயத்துக்குள்ள அவருடைய வார்த்தையினால் என்ன செய்யப்படணும்? நிரப்பப்படணும். அந்த வார்த்தை உள்ள வந்துருச்சுன்னா, அந்த வார்த்தையான தேவன் நம்முடைய இருதயத்துக்குள்ள வந்துட்டார்னா இருள் தானா என்ன செஞ்சிரும்? விலகி போயிடும். இந்த நான்காம் அதிகாரம் நான்காவது வசனத்துல என் வார்த்தை அப்படிங்கிறாரு, என் கட்டளை அப்படிங்கிறாரு, ரெண்டு என் என் அப்படிங்கிறாரு. அப்படின்னா நம்ம இருதயத்துக்குள்ள இந்த ரெண்டும் இருக்கணும். அவருடைய வார்த்தையும் இருக்கணும், அவருடைய வார்த்தையாக இருக்கிற கட்டளையும் நமக்கு என்ன செய்யணும்? இருக்கணும். வேதத்தில் அநேக கட்டளைகளை நமக்கு செய்திருக்கிறார். அந்த கட்டளைனா என்ன? அதை மீறினோம்னா அது நமக்கு பாவம். அது நமக்கு கண்டிப்பாக என்ன செய்ய வேண்டும்? நாம் செய்ய வேண்டும். ஆண்டவர் நமக்கு ஆத்துமாக்களை ஆதாயம் செய்யணும், நீங்கள் புறப்பட்டு போகணும், இது கட்டளை. அது மாத்திரமல்ல, வேதத்தில் அநேக கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் எதுக்கெல்லாம் நான் கீழ்ப்படியாமல் இருந்திருக்கிறேன் என்று சொல்லி முதலாவது நம்ம செய்ய வேண்டியது, உன் இருதயத்தில் என் வார்த்தையை காத்துக்கொள், உன் உன்னுடைய என்னுடைய கட்டளைகளை உன் இருதயத்தில் என்ன செய்யணும்னு சொன்னால் காத்துக்கொள், அப்பொழுது உனக்கு என்ன செய்யும்னு சொன்னால் பிழைப்பு உண்டாகும்னு ஆண்டவர் சொல்கிறார். இன்னைக்கு நமக்கு பிழைப்பு உண்டாகணும், நமக்கு வாழணும், நம்ம ஆசீர்வதிக்கப்படணும், நம்ம தாழ்ந்து போகக்கூடாது. நம்ம மற்றவர்கள் பார்க்கிற அளவுக்கு நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பிஸ்னஸ், அது மாத்திரமல்ல நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் இன்னைக்கு எந்த ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்க முடியலை, எந்த ஒரு மேன்மையை பார்க்க முடியலை, கர்த்தருடைய வழிநடத்தலை பார்க்க முடியலை. இன்றைக்கு அதெல்லாம் பார்க்க முடியாததற்கு காரணமே அவருடைய வார்த்தையையும் அவருடைய கட்டளையும் நம்ம விட்டது தான் என்பதை நம்ம என்ன செய்யணும், நன்றாய் விளங்கி கொள்ளணும். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, நீ யாராக இருந்தாலும் உங்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், உன் இருதயம் எதால் நிரப்பப்பட்டிருக்கிறது? உங்களுடைய இருதயம் எப்படிப்பட்ட இருதயமாக இருக்கிறது? இன்னைக்கு உங்க இருதயத்துக்குள் இயேசு உண்டா? உங்க இருதயத்துக்குள் இன்னைக்கு மாம்சம் இருக்கிறதா? உங்க இருதயத்துக்குள்ள வேற தேவையில்லாதது இருக்கிறதா? எல்லாவற்றையும் தூக்கி போட்டு வார்த்தையான தேவனுக்கு உங்கள் இருதயத்துக்குள் இடம் கொடுங்கள். வார்த்தையான தேவன் அவர் தந்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்து ஓடி வருவதற்கு உங்களை ஒப்பு கொடுங்கள், உங்களை அர்ப்பணியுங்கள். அப்பொழுது அன்று சொல்ல இந்த வசனம் நீதிமொழிகள் நான்கு நாளை கூட திருப்பி பாருங்க. அப்பொழுது அவனை எப்படி நம்முடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து வரும் பொழுது தான், கட்டளைக்கு நீங்கள் செவி கொடுக்கும் பொழுது தான் அப்பொழுது உங்களுக்கு பிழைப்பு உண்டாகும். இன்றைக்கு நீங்கள் என்ன செய்யணும் சொன்னால், இது செய்யாதபடிக்கு நீங்கள் என்னதான் வேலை செஞ்சாலும் சரி, என்னதான் வருமானம் வந்தாலும் சரி, என்னதான் வந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லாதபடிக்கு, ஒரு பிழைப்பே இல்லாதபடிக்கு ஒரு வெறுமையான ஒரு அனுபவமாகவே பார்க்க முடிகிறது. வெறுமையான பாத்திரத்தை போலவே நீங்கள் இருக்கிறீர்கள். இன்னைக்கு இந்த நாலு நாலு நீங்கள் நீதிமொழிக்கு சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைக்கு திரும்பி ஓடி வாருங்கள். அப்பொழுது நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், பிழைப்பு உண்டாகும். ஜெபிப்போம். சர்வ வல்லமை உள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகள் வாழ்ந்திருக்க, பிள்ளைகளுக்கு பிழைப்பு உண்டாக இருதயத்துக்குள் உம்முடைய வார்த்தையையும் உம்முடைய கட்டளைகளையும் காத்துக்கொள்ள அதன்படி செய்ய கர்த்தர் கிருபை தாரும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.